இது அப்பனுக்கு மகனுக்கு தெரிஞ்சா என் கஞ்சி கட்டிடா தெரியுதுல்ல என் பேத்தி இங்கே தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணு இல்ல ஹண்ட்ரடாயிரம் நீ தான் கொடுத்து தூட்டுவேன் வேணாம் இது ஹண்ட்ரடாயிரம் மேட்ரு அப்படியே நீ அமுக்கு நான் அவங்கள போய் அப்படி நீ மாமா அவங்க என்ன குசு குசு பேசிட்டு வர உன் பையன் பொண்ணு கிட்ட ஊருக்குள்ள நீயே போய் தண்டு போய் போட்டு ஆனா நான் சாட்சி சொல்லப்பா கையில இருக்க அன்றாயிரம் சாட்சி சொல்லுது இந்த பாரு உன் பையன் ரே பண்ணதுக்கு அஞ்சு வருஷம் அவன் மறைச்சு வச்சது ஏழு வருஷம் நீ தான் தூண்டி விட்டேன்னு தெரிஞ்சது பையன் வாழ்க்கை பூரா ஜெயிலு தான் இருக்கணும் என்ன பண்ண சொல்றேன் மாசம் அந்த பொண்ணுக்கு வயிறு வெளியே வரப்போது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்க போறோம் அது பொண்ணு இருக்கட்டும் சாப்பிடு என்னது எது இல்ல யாருமே இல்ல இவன் யார சாப்பிட சொல்ற அமராவதி, சாப்பிடு ஓ அமராவதி லவ்ஸ் ரொம்ப டெவலப் ஆயிடுச்சுல ஊட்டுங்க ஓ என்ன சோளா ஊட்டுறீங்க முட்டை ஊட்டுங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் அத்தை ஊட்டுங்க உடம்பு கொஞ்சம் காட்டுங்க சாப்பிடு ஊட்டுங்க அதுவும் பெருங்கட்ட கொண்டு வரானு விட்டு வாயில வச்சு அச்சிருவோம் நம்ம கைய கடிச்சு வச்சிருவோம் என்னமா அப்படின்னு சாப்பிட்டீங்களா சாப்பிட்டோம் நல்லா சாப்பிட்டீங்களா சாப்பிட்ட நூறாவது சாப்பிட்டீங்களா